பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற உண்டியல் எண்ணும் பணியில் ரொக்கமாக ஐம்பது பைசா புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி வசூலானது. இது தவிர பக்தர்கள் தங்கம், வெள்ளி பொருட்கள், வெளிநாட்டு கரன்சிகள் மற்றும் பிற பொருட்களையும் காணிக்கையாகச் செலுத்தியிருந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உள்ளது. உலக பிரசித்தி இக்கோவிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள் மற்றும் உலக நாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இரண்டு நாட்கள் எண்ணிக்கை முடிவில் பக்தர்களின் காணிக்கை ரொக்கம் ரூபாய் ஐந்து கோடியே எண்பது இலட்சத்து எண்பத்தாறு ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தேழு கிடைத்தது. உண்டியலில் பக்தர்கள் தங்கத்தாலான வேல், தாலி, மோதிரம், செயின், தங்கக்காசு போன்றவற்றையும் வெள்ளியால் ஆன காவடி, வளையம், வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் அறுநூற்று தொன்னூற்றைந்து கிராம், வெள்ளி பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது கிராம், வெளிநாட்டு கரன்சிகள் எண்ணூற்று நாற்பத்தொன்றாம் கிடைத்தன. இவை தவிர பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர்.